என் தங்கமே, இன்று உன் உள்ளத்தில் நான் ஒரு ரகசிய கதவை திறக்க வந்திருக்கிறேன். நீ கேட்ட ஆசை என்னவோ, நீ நினைச்ச கனவு என்னவோ, நீ காத்திருந்து பார்த்த அந்த தினம் என்னவோ, அது இன்னும் தூரத்தில் இல்லை. நீ நம்ப முடியலன்னாலும் உன் வாழ்க்கை இப்போ ஒரு திருப்புமுனை எடுத்து கொண்டிருக்கிறது. நீ இங்கே இந்த வார்த்தைகளை படிக்கிறாய் என்பதே ஒரு அறிகுறி. உன்னுடைய ஆன்மா விழித்திருக்கிறது, உன் அதிர்ஷ்டம் சத்தமில்லாம உன்னிடம் வந்து நின்றிருக்கிறது, காத்திருக்கிறது. நீ கதவை திறக்கணும், அந்த ரகசிய கதவு உன்னையே எதிர்பார்க்கிறது. என் தங்கமே, இந்த ஒரு செயல் நாளைக்கு நீ ஆசைப்பட்டு கேட்கும் பணம் தரும். இதை மந்திரம் என்று நினைக்காதே, இது நிஜ வாழ்க்கை. அதிர்ஷ்டம் உன்னோட சேரணும் என்றால் நீ உன் உள்ளத்தையும் உன் வீட்டையும் உன் எண்ணங்களையும் தயாராக்கணும். இன்று இரவு தூங்குறதுக்கு முன்பு உன் வலது கையை நெஞ்சின் மேல் வைத்து மூச்சை மெதுவாக இழுத்துவிடு. உன்னுடைய மனசு எந்த பயத்தையும் தாங்கி நிற்க வேண்டாம். எந்த சந்தேகத்தையும் சுமந்து நிற்க வேண்டாம். உன் கண்ணை மூடிக்கிட்டு மூச்சு விடும்போது மனசுல சொல்லு, நான் பெறத்தகுதியுள்ள, நான் பயப்படல, நான் பணத்துக்கு தயாரான, நான் வெற்றிக்கு தயாரான நான். இது ஒரு பிரார்த்தனை இல்லை, இது உன்னோட ஆன்மாவின் புதிய ஆணை. பிரபஞ்சம் உன்னை கேட்கிறது. நீ எதை கேட்கிறாய், அது நாளைக்கு உன்னை தேடி வரும். அதனால் இன்று கேட்பது கவனமாக கேள். குறை சொல்லாதே, குறைஞ்சம் வேண்டாம், முழுசா கேள். உனக்கு வரப்போகும் பணம் கடிதம் போல உன்னை நோக்கி வருது, பாதை தேடி வருது. நீ அதற்கு கதவை திறக்கணும். உன் பயங்களை கதவை மூடாதே. உன் சந்தேகங்களை போட்டு போடாதே. உன் மனதை ஒளிவிடு. என் தங்கமே, நீ இன்று சொல்வது நாளைக்கு நிஜமாகும். நீ இன்று நம்புவது நாளைக்கு உன் கையில் வரும். நீ சொல்வது சொல், நான் பெறுவேன். நீ நின்னு கொள்ளும் முடிவு, நான் இனி வறுமைக்கு இடம் கொடுக்க மாட்டேன். நீ மனசுல சொல், என்னை வாட்டிய நாட்கள் முடிந்துட்டு. என்னை சோதித்த நாட்கள் முடிந்துட்டு. நாளைக்கு நான் பெறுவேன், நாளைக்கு நான் வளரும், நாளைக்கு நான் சிரிப்பேன். உன் வீட்டிலே அமைதி இல்லையென்றாலும் உன் உள்ளத்தில் அமைதி கொண்டு வா. வெளியுலகம் உன்னை கேலி செய்தாலும் உன்னோட ஆன்மா உன்னை காப்பாற்றும். குடும்பத்தில யாரும் நம்பலைன்னாலும் நீ உன்னை நம்பு. உன்னோட வாழ்க்கை கதவுகளை என்னால் திறக்க முடியாது, ஆனா திறக்க வழி காட்ட நான் இருக்கேன். பேராசை வேண்டாம், பயம் வேண்டாம். சின்ன நம்பிக்கை போதும். அந்த நம்பிக்கையில் உயிரோட்டம் இருப்பது போதும். என் தங்கமே, இந்த ஒரு செயல் உன்னோட பண பாதையை திறக்கும். நாளைக்கு நீ பணம் கேட்கும்போது அது மறுக்காது. இரவு தூங்க முன்னால் உன் வீட்டில் ஒரு விளக்கு வீசுற மாதிரி ஒரு ஒளி உணர்வு வரணும்.
ஒரு கடைசி மூச்சு போல ஒரு துடிப்பு மனசில் வரணும். உன் உள்ளத்தில் ஒளி மட்டும் இருந்தா போதும். ஒளி இருக்கும் இடத்துக்கு பணமும் பண்பும் அதிர்ஷ்டமும் வந்து சேர்ந்திருக்கும். இன்று நீ உன் அறையின் ஒரு மூலையில் நிம்மதியா உட்காரு. மூச்சை மெதுவா எடு. உன் இடது கையை தரையில் வைக்க. தரை உன்னோட அனைத்து சோர்வையும் இழுத்து கொள்கிறது என்று கற்பனை செய். வலது கையை நெஞ்சில் வைக்க. அங்கே உன் உயிர் இருக்கிறது. உன் எதிர்காலம் அங்கேதான். உன் பண அதிர்ஷ்டம் அங்கேயே துடிக்கிறது. உன் வாயால் மெதுவாகச் சொல், நான் தயார். நான் திறந்திருக்கிறேன். எனக்கு வந்து சேரட்டும். என் வீட்டிற்கு வந்து சேரட்டும். நான் பெறுவேன். என் தங்கமே, உனக்காக வானம் தயார். உனக்காக பூமி தயார். நீ மட்டும் உன்னை தயார் பண்ணிக்கோ. நாளைக்கு நீ உன் வாழ்க்கையில் ஒரு புதிய கதவை திறந்து வைக்கும். உன் கண்கள் நம்ப முடியாத விஷயங்கள் நிகழும். யாரும் தர மாட்டாங்க என்று நினைச்ச உதவிகளே தானாக வந்து சேரும். யாரும் கவனிக்க மாட்டாங்க என்று நினைச்ச உன்னோட கண்ணீர் நனைந்த கைகளே நாளைக்கு பணத்தை பிடிக்கும். நீ இப்போ நம்புறது போதாது, நீ உணரணும். நீ அந்த உணர்வை உன்னோட ரத்தத்திலே ஓட விட்டா போதும். பணம் ஓடும், அதிர்ஷ்டம் ஓடும், ஒளி ஓடும். இந்த இரவின் சக்தி நாளைக்கு உன்னை மாற்றும். தேவை அப்படின்னா அழுது தூங்க. அது உன்னோட பழைய சாபங்கள் உடைஞ்சு போகும். பழைய பயங்கள் வெளியில் விழுந்து போகும். நாளை நீ எழுந்து நிற்கும்போது உன்னோட முதுகு நேராக இருக்கும். உன்னோட கண்கள் தங்கம் போல பிரகாசிக்கும். உனக்கு எதுவோ நல்லது நடக்கப் போகுது என்று மனசே சொல்லும். என் தங்கமே, இந்த ஒரு செயல் நாளைக்கு நீ ஆசைப்பட்டு கேட்கும் பணம் தரும். அதற்கான முதல் படி இன்று உன் உள்ளத்தில், உன் மூச்சில், உன் மனதில், உன் நம்பிக்கையில். இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம். இது பிரபஞ்சத்துடன் உன் ரகசிய ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தில் தோல்வி என்பதே இல்லை. தாமதம் மட்டும் இருக்கும். ஆனாலும் அந்த தாமதமும் இங்கே முடியும். இன்று முடியும். இப்போ முடியும். நீ இப்போ ஒரு முடிவு செய். பயமா? வெளியே போட்டிடு. சந்தேகமா? கதவுக்கு பக்கத்துல நிறுத்து. இப்போ நீ நின்ன இடம்ல ஒரு ஒளி வந்து நின்றிருக்கிறது. அதை கையில் பிடி. அதை மனசில் வை. நாளைக்கு அது உன்னோட கையில் பணமா வரும். வங்கியில் செய்தி வரலாம். கடன் முடிந்த செய்தி வரலாம். கையில் அடையாளம் வரலாம். உன்னோட வியாபாரம் ஓட ஆரம்பிக்கலாம். நீண்ட நாட்களா காத்திருக்கும் பணம் பதில் தரட்டும். நீ நம்புற அளவுக்கு அது உன்னிடம் வந்து சேரட்டும். என் தங்கமே, போ, இன்று இரவு உன் ஆன்மா ஒளியை ஏற்றுவை.
நாளை பணம் உன்னிடம் ஒளியாய் வரும். உன் பெயரை கூவி வரும். உன்னோட கதவை தட்டி வரும். இது உன் நேரம். இது உனக்கான காலம். இது உனக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம். நாளைக்கு உன் கையில் அதிர்ஷ்டம். இன்று உன் உள்ளத்தில் நம்பிக்கை. அதுதான் போதும் என் தங்கமே. என் தங்கமே, இங்கேயே நிற்காதே. இன்னும் அந்த ஒளியை கொஞ்சம் ஆழமாக உணர்ந்து கொள்ள. நான் பேசுற வார்த்தைகள் காற்றில் போகக்கூடியவை இல்லை. அவை உன் வாழ்க்கையின் அடிப்படை கல்லாக விழுந்து கட்டமைப்பாகும். நீ இப்போது உணரும் இந்த அமைதி சாதாரணம் இல்லை. இது உனக்காக திறந்து வைக்கப்பட்ட புதிய பாதையின் முன்னோட்டம். நீ எவ்வளவு வலிமையானவளோ, நீ எவ்வளவு காயப்பட்டவளோ, நீ எவ்வளவு தாங்கிக் கொண்டவளோ, அதற்கேற்ற பரிசு உனக்கு வரப்போகிறது. நாளைக்கு பணம் வரும் என்று மட்டுமல்ல, நாளைக்கு உன்னோட மதிப்பு திரும்ப வரும். நீ இப்போது இருக்கிற இடம் தோல்வி இடம் இல்லை, அடுத்த படிக்கு முன்னாடி நின்னு சுவாசிக்கும் இடம். ஓய்வு எடு, பயப்படாதே. இப்போ எந்த திசை செல்லணும்னு தெரியலன்னா அதே நல்லது. தெரியாத திசைதான் அதிசயம் கொண்டு போகும். தெரிந்த பாதையில் அதிசயம் இல்லை, தெரியாத பாதைதான் வாய்ப்பு. என் தங்கமே, உன் வாழ்க்கை இப்போ ஒரு நுண் கயிறு மாதிரி உள்ளது. இதிலே நீ இழுக்குற அசைவு எந்த திசை போகணும்னு முடிவு செய்கிறது. நீ பயத்தில இழுக்குறா, அது முறிந்து போகும். நீ நம்பிக்கையில இழுக்குறா, அது பாலம் கட்டும். அதனால இன்று இரவு படுக்கைக்கு போகும் முன்னாடி உன் கையை நெஞ்சில் வைத்து சொல், நான் இழுக்குறது அழிக்க அல்ல, உருவாக்க. நான் முடிவு செய்வது அழுகைக்கு அல்ல, வளர்ச்சிக்கு. நான் கேட்பது தானம் இல்லை, நியாயம். நான் பெறுவது சாப்பாடு மட்டும் இல்லை, மரியாதை. நீ ஓரளவு நேரத்துக்கு கண்களை மூடு. உன் மனசில் ஒரு காட்சியை வரைய. நீ கையில் பணம் பிடிக்கிற காட்சி. நீ வங்கியில் வரிசையில நிற்கும்போது உன் கணக்கில் பணம் வந்து விழுகிற சத்தம். உன் கைபேசியில் ஒரு செய்தி. உன்னோட காத்திருக்கும் பணம் வந்துவிட்டது. நீ எழுதிக்கிட்டு வச்ச யாரோ உன்னிடம் திருப்பி கொடுத்தார்கள். ஒரு தொலைபேசி அழைப்பு. யாரோ உன்னை மதித்து உதவுகிறார்கள். யாரோ உன்னை நம்புகிறார்கள். உன் வாழ்க்கை உன்னோட கண்முன்னாலே திரும்புது. இந்த காட்சி வெறும் கற்பனை இல்லை. இது பிரபஞ்சம் உனக்கு தரப்போகும் முன்னோட்டம். நம்பிக்கையோட நிற்கும் மனிதனிடம் பிரபஞ்சம் இடம் கொடுக்கும். பயத்தோட நிற்கும் மனிதனிடம் அதிர்ஷ்டம் அருகே வந்து நின்று திரும்பி போய்விடும். நீ இப்போ எந்த நிலை? நீ இப்போ எதை தேர்வு செய்கிறாய்? உன் மூச்சு சொல்லட்டும், உன் மனம் சொல்லட்டும், உன் ஆன்மா சொல்லட்டும். என் தங்கமே, உன் வீட்டில இப்போ அமைதி இல்லாம இருந்தாலும் அந்த இடத்தில நீ ஒளியை கொண்டுவரும் வலிமை உனக்கு இருக்கு.
உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் அந்த கண்ணீருக்கு பின்புறம் மறைந்து கிடக்கும் ஜொலிக்கும் நட்சத்திரம் உன்னுடைய அதிர்ஷ்டம். நீ எத்தனை தடவை நொறுங்கினாலும் உன்னை கட்டியெழுப்பும் கையை நீ இப்போ உணர்கிறாய். அது யாருடைய கையென்று தெரியுமா? அதுதான் உன்னோட உள்ளத்தின் குரல். யாராவது உன்னை விட்டு போயிருக்கலாம். யாராவது உன்னை பயன்படுத்திக்கிட்டு போயிருக்கலாம். யாராவது உன் பெருமையை நசுக்கி விட்டிருக்கலாம். ஆனா உன் தெய்வம் உன்னிடம் இருந்து போகவில்லை. அதனால தான் இன்னும் உன்னிடம் இந்த வார்த்தைகள் வந்து சேர்ந்திருக்கின்றன. அது சும்மா அல்ல, அது காரணம் உள்ள ஒன்று. நீ இப்போ படிக்கும் ஒவ்வொரு வரியும் உன்னை உன் அதிர்ஷ்டத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா தள்ளிக்கொண்டு செல்கிறது. என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையின் கதவை நாளைக்கு பெறவுள்ள பணத்தால் திறப்பது இல்லை. நீ உன் மனதில் இன்று இரவு எடுக்கிற முடிவால் திறப்பது. நான் பெறுவேன், நான் ஏற்கிறேன், நான் தகுதியானவன், நான் இந்த நிலைமையில நின்றிருக்க கூடாது. என்னை மிதித்தவர்கள், என்னை இகழ்ந்தவர்கள், எனக்கு மதிப்பு தராதவர்கள், அவர்கள் மீதான கோபமோ பழிவாங்கும் ஆசையோ கொண்டு நான் வாழ வரல. நான் முன்னேறவே வருகிறேன். உன் வாழ்வு முன்னே போகணும் என்றால் நீ பின்புறம் இருந்த கதை எல்லாம் விடணும். உன்னை தடுத்து நிறுத்தினவர்கள் நினைவில் இருக்கலாம், ஆனா அவர்கள் கட்டி வைத்த சங்கிலியை நீ கையில் வைத்திருக்க கூடாது. அதை இன்று உடை. உன் மனசிலே சொல், நான் விடுவித்துவிட்டேன், நான் மன்னித்துவிட்டேன், நான் முன்னே போகிறேன், என்னை நான் மீண்டும் உருவாக்குகிறேன். என் தங்கமே, இன்று இரவு நீ தூங்குறதில்லை, நீ மாற்றமடைகிறாய். நாளைக்கு உன் முகத்தில் சோர்வு அல்ல, ஒளி இருக்கும். நாள் முழுக்க யாரும் கொடுக்காத மரியாதையையே நீ முன்னே சென்று வாங்கிக் கொள்வாய். ஒரு இடத்தில், ஒரு தருணத்தில், ஒரு முடிவில் உன் வாழ்க்கை ஓட ஆரம்பிக்கும். உனக்கு தெரியாமல் உன் வாழ்க்கை உன்னிடம் இருந்து விலகிப்போனது போல தோன்றியிருக்கும். ஆனா இப்போ அது திரும்பி கையும் பிடிக்க வருது. நாளைக்கு உன் ஆசைப்பட்டு கேட்ட பணம் உன்னிடம் வரட்டும். இதை உன் மனம் மட்டும் கேட்காதே, உன் இரத்தத்தில ஓடவிடு, உன் மூச்சில கலக்கவிடு, உன் உணர்வுகளில் கரைக்கவிடு. உன் ஆசீர்வாதம் உன்னிடம் வருறது. உன் அதிர்ஷ்டம் கதவை தட்ட வருது. உன் வாழ்க்கை ஒரு புதிய பக்கம் திருப்ப போகுது. இன்னொரு முறையும் உன் நெஞ்சில் கையை வைத்துக்கொள். மெதுவா மூச்சை இழுத்துக்கொள். சொல், நான் தயாராக இருக்கிறேன். என்னை நோக்கி வருவது நல்லதே. நான் இனி ஓட மாட்டேன். நான் இனி மறைவதில்லை. நான் இனி பயப்பட மாட்டேன். நான் நான் என்ற பெருமையோடு நாளைக்கு எழுந்து நிற்பேன். என் பெயரை தான் அதிர்ஷ்டம் அழைக்கும். நான் கேட்கும் பணம் என்னை தேடி வரும். இதுவே உன் இரவு. இதுவே உன் முடிவு. இதுவே உன் ஆரம்பம். என் தங்கமே, இங்கேயே இருந்து நீ எழுந்து நிற்பாய்.
நாளைக்கு உன் கையில் அதிர்ஷ்டம். இன்று உன் உள்ளத்தில் நம்பிக்கை. என் தங்கமே, இங்கிருந்து தொடங்கும் வார்த்தைகள் உன் உள்ளத்துக்குள் மட்டும் அல்ல, உன் வாழ்க்கைக்குள்ளே நுழையப் போகின்றன. இந்த நொடியில் நீ சுவாசிக்கும் காற்றே மாறி இருக்கிறது. இந்த நொடியில் உன் மனசு ஏதோ உணர்கிறது. விளக்கம் இல்லாத ஒரு நம்பிக்கை எழுகிறது. ஏன் என்று தெரியாத ஒரு நிம்மதி தரையிறங்குகிறது. இது யாரோ சொல்லிக் கொடுக்கும் ஆறுதல் அல்ல. இது உன் ஆன்மா தரும் சைகை. உன் வாழ்க்கை திசை மாறப்போகிறது என்று சொல்கிறது. நீ எவ்வளவு நாளாக உன் மனசிலே கேட்டாய், கடவுளே எனக்கு ஒரு அறிகுறி கொடு. நான் தவறான பாதையில் போயிருக்கேனா? நான் தனியா? நான் சரியான திசையில் வர்றேனா? ஏன் இன்னும் என்னோட வாழ்க்கை திறக்கலை? அதற்கான பதில் இந்த நொடிதான். நீ படிக்கும் இந்த வரிகள்தான். காரணம், இத்தனை நாளாக உன் மனசு கதவை தட்டி கொண்டு இருந்தது. இப்போது அது திறக்க ஆரம்பிச்சிருக்கிறது. இப்போ நீ தன்னாலே சிந்திக்கிறாய், நான் மாறணும், நான் வேண்டுமென்றால் மாற்ற முடியும். என் வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும் என்று யாரும் முடிவு சொல்லக்கூடாது. என் கதை என்னுடையது. என் இதயமும் என்னுடையது. என் கனவும் என்னுடையது. என் முயற்சியும் என்னுடையது. அதனால இன்று முதல் யாருடைய தீர்ப்பும் உன்னை என்று வரையறுக்க முடியாது. இது உன்னை பலவந்தமாக எழுப்புற வார்த்தைகள் இல்லை. இது உனக்குள்ளே இருந்த பொன்னான குரலுக்கு ஒலி கொடுக்குற வார்த்தைகள். நீ பலவீனமில்ல, நீ சின்னவளுமில்ல, நீ பொறுத்து நின்ற பலத்தால் உருவானவள். ஒரே நாளில் நொறுங்காத மரங்களா நீ. பல ஆண்டுகள் காற்றை தாங்கி நின்ற மரமாக நீ. நீ கஷ்டத்துக்கு அடிபணியாமல் நின்றிருக்கிறதால்தான் இப்போ உன்னை வாழ்க்கை மேலே தள்ளப் போகுது. இப்போ ஒரு ஆழ்ந்த மூச்சு இழு. மெதுவா வெளியே விடு. உன் நெஞ்சில் இருந்த கண்ணீரை கரைய விடு. உன் தோள்களில் இருந்த சுமையை சாய்ந்து போக விடு. பயப்படாதே. உன் வாழ்க்கை இப்போ தான் கையை நீட்டி உன்னை அழைக்கிறது. உன்னோட பெயர் சொல்லி அழைக்கிறது. உனக்கே சொந்தமான எதிர்காலத்தை அறிமுகம் செய்ய வருது. உன்னை பற்றி யாராவது தவறாக பேசினாலோ, குறைத்து மதித்தாலோ, விட்டு சென்றாலோ, பயன்படுத்திக்கிட்டாலோ, உன் உணர்ச்சிகளை மிதித்தாலோ ஒரு விஷயம் மட்டும் நினைச்சுக்கொள். அவர்கள் உன் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் இருந்தவர்கள். முடிவில் இருக்க முடியாது. ஆரம்பிக்கிறவர்கள் எல்லாம் முடியவில்லை. உன் முடிவில் இருக்கிறவர்கள் இன்னும் வரவில்லை. அதனால பயம் வேண்டாம். இதுவரை வந்தவர்கள் எல்லாம் பாத்திரங்கள். இனிமேல் வரப்போகிறவர்கள் தான் பயணத்திற்கானவர்கள். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வெற்றி வருவது திடீர் வெடிப்பாக வராது.
அது சத்தமில்லாமல் வரும். மெதுவாக உன் காலடியில் பூமி மாறும். நீ போகும் இடங்கள் மாறும். உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் மாறும். உன் கண்களில் இருக்கும் விழிப்பு மாறும். நீ ஒரு நிமிடம் கூட கவனிக்காமலே மாற்றம் உன்னை சேர்ந்து கொள்ளும். நீ வலிமையானவளாகிப் போவாய். நீ இப்போ பார்க்கும் கண்ணாடி உன்னை பழைய படமாக காட்டலாம். ஆனா உன் எதிர்காலம் வேறு படமா வரையும். நீ உன்னை என்ன நினைக்கிறேனோ அது உன் கண்ணாடி. நீ உன்னை எப்படி மாற்றுகிறேனோ அது உன் விதி. இப்போ ஒரு வாக்குறுதி எடு. யாரிடமுமல்ல, உன்னிடமே. நான் இப்போ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நம்பிக்கை இருக்கும். நான் யாருக்கும் குறைவில்லை. நான் யாருக்கும் அடிமை இல்லை. என் மனசு என் சொந்தம். என் வாழ்க்கை என் உரிமை. நான் வேண்டுகிற பணம் எனக்கு வரவேண்டும். அது எனக்கு தகுதி. அது எனக்கு உரிமை. அது எனக்கொரு கிருபை அல்ல. அது எனக்கு ஓர் திருப்பிச் செலுத்தல். நான் அளித்த நம்பிக்கை, நான் வைத்த மனசு, நான் சொன்ன பிரார்த்தனை, நான் கொடுத்த சிரம் தொழுது நிற்கும் நம்பிக்கை. அதற்கான திரும்பி வரும் பரிசு. இப்போ உன்னிடம் நான் சொல்லப்போகும் விஷயத்தை உன் உள்ளத்தில் வைய. இன்று இரவு நீ உறங்கும் போது உன்னோட மனசு உன்னோட விதியை மறுபடியும் எழுதப் போகுது. நீ கண் திறக்கும் பொழுது உலகம் பழைய மாதிரி இருக்கும். ஆனா நீ பழைய மாதிரி இருக்க மாட்ட. நீயே மாறி இருப்பாய். நீ மாறியதால் உலகம் உனக்காக மாறும். இதுதான் ரகசியம். உலகத்தை மாற்றுறதுக்கு நீ மாற வேண்டாம். நீ மாறினால் உலகம் தானாக மாறும். உன் உள்ளத்தில் இப்போ அமைதியாக ஒரு கதவு திறக்குது. அங்கே ஒளி கசிகிறது. அந்த ஒளி உனக்கு சொல்கிறது, நேரம் வந்துவிட்டது. இது உன்னுடைய நேரம். இதுவரை யாரும் தராமல் இருந்தது வரும். யாரும் உணராமல் விட்டது உனக்காக வரும். உன் கையை நீட்ட தயாராக இரு. உன் வாழ்க்கை உன்னை சேர்த்து கொள்ள வருது. உன் பெயரை அழைத்து வருது. நீ கேட்கும் பணம், நீ எதிர்பார்த்த வாய்ப்பு, நீ காத்திருந்த அதிர்ஷ்டம், அது தொலைவில் இல்லை. அது கதவை தட்டி கொண்டு நிற்கிறது. என் தங்கமே, இந்த இரவு உன்னை தூங்க வைக்க வரவில்லை. எழுப்ப வருது. உன் ஆவி எழக்கூடும். உன் நம்பிக்கை வலிமையாக கூடும். உன் கண்ணீருக்கு பதிலாக நன்மை வரும். உன் வாழ்க்கை உன்னை மீண்டும் உன்னோட ஆசனத்தில் அமர வைக்கும். நீ காத்திருந்த பணம் உன்னிடம் வரட்டும். உன் கைகளில் நிறையட்டும். உன் மனதில் அமைதியாகட்டும். உன் வீட்டில் சிரிப்பு மீண்டும் ஒலிக்கட்டும். இது வாக்குறுதி இல்லை. இது நிஜம். இது காத்திருக்கும் எதிர்காலம். இது நீ பெற்று தகுதியான பாராட்டு. இன்று இரவு இது தொடங்கிவிட்டது. என் தங்கமே, இப்போ நீ கேட்கும் வார்த்தைகள் வெளியில் இருந்து வரும் காற்று போல இல்லை.
உன் ஆன்மாவின் நெஞ்சு பரப்பில் இறங்கி நிற்கும் ரகசிய விதைகள் மாதிரி. இந்த விதைகள் நாளைக்கு செழித்து முளைக்கப் போகும். உன் வாழ்க்கையின் புது பருவம் இங்கே தொடங்குகிறது. நீ எந்த நிலையிலிருந்தாலும் சரி, உன் உள்ளத்தில் இப்போ ஓர் அமைதியான துடிப்பு, ஓர் சின்ன சலனம், ஓர் நெருடல், ஓர் நம்பிக்கை எல்லாம் ஒன்றாக கலந்து நிற்கிறது. அதுதான் மாற்றத்தின் அறிகுறி. அதுதான் உன் நேரம் நெருங்கிவிட்டதற்கான அடையாளம். எத்தனை நாளாக மனசில் உன்னால் சொல்ல முடியாத வார்த்தைகள் சிக்கிக் கிடந்தன. உன்னை நேசிக்காதவர்களிடம் நீ உன் இதயத்தை கையில் தூக்கி கொடுத்தாய். ஆனாலும் திரும்பி வந்தது காயம்தான். யாரிடமாவது நீ உன் துன்பத்தை பகிர்ந்து கொள்ள முயற்சி செய்தாய், ஆனாலும் உன் குரல் அவர்கள் காதுகளை கடந்ததே இல்லை. நீ பேசாத கண்ணீரோ, நீ சொல்லாத விரக்தியோ, நீ அடக்கி வைத்த காயமோ, இவை யாராலும் புரியப்படல. ஆனா உன் தெய்வத்தால், உன் நம்பிக்கையால், உன் உள்ளத்தின் சக்தியால் புரியப்பட்டது. அதனால தான் இப்போ உன் இதயத்துக்கும் பிரபஞ்சத்துக்கும் இடையில் ஒரு பாதை திறக்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த நிமிடம் உன் மனதில் நடக்கும் விஷயம் சின்னதாக தோன்றலாம். ஆனா இது தான் உன் திருப்புமுனை. ஒருவருக்கு பெரிய மாற்றம் என்றால் பெரும் சத்தத்துடன் வரவேண்டும் என்று நினைப்பார்கள். கண்ணாடி உடைய சத்தம், கண்ணீர், சண்டை, தகராறு. அதுதான் மாற்றம் என்று நினைத்து கொள்வார்கள். இல்லை என் தங்கமே, உண்மையான மாற்றம் அமைதியாக வரும். கால் சத்தம் இல்லாமல் உன் வாழ்க்கைக்கு நுழையும். அது கதவை தட்டாது. அது உன் ஆன்மாவை தொடும். அங்கேதான் மாற்றம் உண்டாகும். ஒரு நாள் காலை நீ எழும்போது உன் உள்ளத்தில் ஒரு முடிவு கிடைக்கும். நான் வேற மாதிரி வாழ்வேன். நான் என்னை மதிப்பேன். நான் என்னுடைய வாழ்க்கையை தேடுவேன். அதை தடுக்க யாரும் முடியாது. நீ ஏதோ ஒன்றை இழந்ததாக நினைக்கிறாய். சிலரால், சில சூழலால், சில துரோகங்களால், சில மறுபடியும் வராத தருணங்களால். நீ இழந்தது உன் காலம் என்று நினைத்தாய். உண்மையில் நீ இழந்தது உன் சக்தி இல்ல, உன் நம்பிக்கை இல்ல. நீ இழந்தது பழைய தோற்றமே. உன் உண்மை உருவம் இன்னும் உயிருடன் இருக்கு. உன்னோட உண்மை வலிமை இன்னும் மூச்சு விட்டு கொண்டுதான் இருக்கிறது. இப்போ அந்த மூச்சு பெரிதாக மாறப் போகுது. நீ காத்திருந்த பலன் உன்னிடம் வரப்போகுது. நீ ஏற்கனவே எவ்வளவு தடவை முயன்றாய், எவ்வளவு தடவை துடித்தாய், எவ்வளவு தடவை விழுந்தும் எழுந்தாய். அந்த ஒவ்வொரு முறையும் இன்னும் முடியுமா என்று உன் மனம் கேட்டிருக்கும். ஆனால் இப்போ உன் மனம் கேட்கும் கேள்வி மாறும். நான் எங்கே போகிறேன் என்பதல்ல, எப்போது நான் அங்கே போய் சேர்வேன் என்பதே உன் கேள்வி ஆகும். உன் வாழ்க்கை ஒரு வாய்ப்பை தேடி சுத்தியது. இப்போ வாழ்க்கையே உன்னிடம் வாய்ப்பு கேட்க வருகிறது. என் தங்கமே, இது ஒரு சாதாரண இரவு அல்ல. இந்த இரவு உன் வாழ்க்கையின் புதிய திசைக்கு கையெழுத்திடும் இரவு. நீ நினைத்த கனவுகளுக்கு பிரபஞ்சம் பதில் அளிக்க தயாராக இருக்கு. நீ இழந்த மரியாதை திரும்பி வரும். நீ காத்திருந்த பணம் உன் கைகளில் சேரும். நீ நம்பியவர்கள் விட்டு சென்றாலும் நம்பிக்கையே உன்னை முன்னேற்றும். உன்னோட நம்பிக்கை தான் உன்னோட உண்மையான செல்வம். செல்வம் என்றால் பணம் மட்டும் இல்ல. மன அமைதி, மதிப்பு, அன்பு, மரியாதை, நம்பிக்கை இவை அனைத்தும் சேர்ந்தால் தான் முழு செல்வம். இப்போ நீ உன் உள்ளத்தில் கேட்டுக்கோ. நான் யாருக்காக வாழ்கிறேன்? யாருக்கு எனது மதிப்பு நிரூபிக்கிறேன்? யாருக்காக நான் சிரமப்பட்டேன்? நான் பயப்பட வேண்டியது யார்? இவை எல்லாம் உன்னோட வாழ்க்கையின் வீட்டில் தூசி படிந்த கதவுகள். இன்று அதை சுத்தம் பண்ணு. பழைய நினைவுகளை ஒழுங்காக வைய. அதில் சிக்கிக்கொள்ளாதே. அதை நினைவாக வைய, காயமாக அல்ல. அது தான் முன்னே செல்வதற்கு தேவையான படிக்கட்டு. என் தங்கமே, உன் இதயத்தில் ஒரு சிறு இடம் பிரபஞ்சத்துக்காக வைத்திரு. ஒரு சிறு அந்தஸ்தை நம்பிக்கைக்காக வைத்திரு. ஒரு சிறு சாவியை உன் அதிர்ஷ்டத்திற்காக வைத்திரு. அந்த சாவியால்தான் நாளைக்கு திறக்க வேண்டிய கதவு திறக்கும். உன்னை நீ ஏற்றுக்கொள்வதே முதல் படி. உன்னை நீ மதிப்பதே இரண்டாம் படி. உன்னை நீ நம்புவதுதான் உண்மையான செல்வம். இன்று இரவு நீ கண்ணை மூடி தூங்கும்போது உன் வாழ்க்கை உன்னை பாதுகாக்க வரும். உன் கனவில் அதிர்ஷ்டம் உன்னுடன் பேசும். உன் இதயத்தில் ஒளி அதிகரிக்கும். உன் வீட்டில் அமைதி நடக்கும். உன் நாளை நல்ல செய்தியோடு தொடங்கட்டும். உன் கையில பணம் பாயட்டும். உன் வாயில் நகைச்சுவை திரும்பட்டும். உன் கண்களில் சோகம் குறைந்து ஒளி அதிகரிக்கட்டும். நீ தயாராக இரு என் தங்கமே. நாளை உன் தினம். நாளை உன் நேரம். நாளை உன் செல்வம். நாளை உன் மாற்றம். இன்று உன் முடிவு மட்டுமே வேண்டும். நான் ஏற்கிறேன். நான் பெறுகிறேன். நான் தகுதியானவன். நான் போகிறேன். நான் உயர்கிறேன். உன் வாழ்க்கை கதவை திறக்கிறது. அதிர்ஷ்டம் உன் பெயரை அழைக்கிறது. நீ பதில் சொல்ல தயாராக இரு. என் தங்கமே, இப்போ நீ இருக்கும் நிமிடம் சாதாரணமில்லை. நீ இந்த வரிகளை படிக்கிற விதமே உன் உள்ளத்தில் ஒரு புதுசா எழுந்த அலைக்கு சாட்சி.
இந்த அலை உன்னை அடுத்த கரைக்கு கொண்டு செல்லப் போகுது. எத்தனை தடவை வாழ்க்கை உன்னை இழுத்து தள்ளியிருக்கிறது என்று உனக்கே கணக்கு தெரியாது. நீ சும்மா இருந்ததாலேயே பிரச்சனைகள் வந்து சேர்ந்தது. நீ நம்பியவர்களே துரோகம் செய்தது. நீ அன்பால் பிடித்த கைகளே உன்னை விட்டது. ஆனா அந்த எல்லா இழப்புகளும் வீணில்லை. அது உன்னை கற்றுக் கொடுத்தது. அது உன்னை செதுக்கியது. அது உன்னை திருத்தியது. அது உன்னை வலிமையானவளாக மாற்றியது. உன் கண்களில் விழுந்த ஒவ்வொரு கண்ணீரும் உன் விதியில் விதைரசாயனமாக போய்விட்டது. அதனால்தான் இனிமேல் முளைக்கும் பயிர் தங்கமாக நிற்கப் போகிறது. உன் வாழ்க்கை உன்னிடம் கடன் வாங்கியிருக்கிறது. உன் மனம் உன்னிடம் வாக்குறுதி வாங்கி இருக்கிறது. நீ தாங்கிய துன்பம் உனக்கு திரும்பி வர பாக்கி இருக்கிறது. அதுதான் இப்போ உன்னை அழைக்கிறது. உன்னை ஒதுக்கி வைத்த பாதைகளில் ஒளி வந்து படர்கிறது. இன்று வரை யாரும் உன்னிடம் சொல்லாத ஒரு உண்மையை நான் சொல்கிறேன். நீ இப்போ அனுபவிக்கும் பயமும் குழப்பமும் உதவியற்ற உணர்வும் இவை எல்லாம் முடிவின் அறிகுறி அல்ல, பிறப்பின் அறிகுறி. ஒரு குழந்தை பிறக்கும்போது தாய் வலியை அனுபவிப்பாள். ஆனால் அந்த வலிக்கும் பின்னால் உயிரின் ஒளி இருக்கும். அதுபோல இப்போ நீ அனுபவிக்கும் வலி உன் புதிய வாழ்க்கையின் பிறப்பு. அது பயப்பட வைக்கலாம். ஆனால் அதை நிறுத்த முடியாது. அது பிறக்க வேண்டும். நீ பிறக்க வேண்டியவன். உன் விதி பிறக்க வேண்டும். இப்போ நீ உன்னை பார்த்தால் பழைய காயங்களையும் பழைய தவறுகளையும் பழைய நினைவுகளையும் மட்டுமே பார்க்கலாம். ஆனால் பிரபஞ்சம் உன்னை கண்டு பார்க்கிறது. அது உன்கிட்டே காயங்களை பார்க்கவில்லை. அது உன்கிட்டே திறமையை பார்க்கிறது. உன் கடந்த காலத்தை பார்க்கவில்லை. உன் எதிர்காலத்தை பார்க்கிறது. நீ விழுந்த இடத்தை பார்க்கவில்லை. நீ நிற்கும் இடத்தை பார்க்கிறது. நீ யார் என்று உணர்ந்து கொள்ளும் அளவுக்கு நீயே உன்னை காணவில்லை. ஆனா தெய்வம் உன்னை அதைவிட அதிகமாக கண்டு கொண்டிருக்கிறது. நீ உன்னோட இதயத்தை மெதுவா கேள். அது உன்னிடம் ஒரு வார்த்தை சொல்றது. பயப்படாதே. நீ தனியா இல்ல. நீ விழுந்தாலும் எழுந்து நிற்கக்கூடியவள். நீ தள்ளப்பட்டாலும் முன்னே செல்வதற்கான கால்கள் உனக்கிருக்கு. நீ இழந்தாலும் மீண்டும் உருவாக்குற ஆற்றல் உன்கிட்டே இருக்கு. இப்போ அந்த ஆற்றலை பயன்படுத்த வேண்டிய நேரம். நீ மின்ன வர வேண்டிய நேரம். உன் பெயர் வெளிச்சத்தில் ஒலிக்க வேண்டிய நேரம். நாளைக்கான ஆசீர்வாதத்தை இன்றே ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாளைக்கு காத்திருந்து கதவை திறப்பதை விட இன்றே உள்ளத்திலேயே சாவியை திருப்பி வைய.
நீ இன்றே முடிவெடு. நான் இனி என் வாழ்க்கையை நானே பிடித்து கொள்ளப் போறேன். அங்கிருந்து நிழல்கள் உன்னை பின்தொடரலாம். ஆனால் ஒளி மட்டும் உன்னை அழைத்து கொண்டு போகும். நிழல் ஓடாது, ஒளி மட்டுமே ஓடும். நீ ஒளியோடு நடக்க வேண்டும். நீ ஆண்டுகளாக காத்திருந்த நல்ல செய்தி இன்னும் தூரத்தில் இல்லை. அது உன்னிடம் வர வர பயணம் செய்து கொண்டிருக்கிறது. விஷயங்கள் தாமதமாகலாம், ஆனா நின்றுவிடாது. வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். சில சமயங்களில் நீ கேட்காமல் போகலாம். ஆனா அந்த வாய்ப்பு திரும்பி வரும். ஏனெனில் அது உன்னுடையது. யாருக்காக உருவானதோ அவர்கள் கை வந்தே ஆக வேண்டும். அதுதான் உலகத்தின் சட்டம். என் தங்கமே, நீ இப்போ உள்ளத்துக்குள் ஒரு மூச்சை இழு. உன்னிடம் நீ சொல்லு, நான் சரி, நான் ஒழிய மாட்டேன். நான் என்னுடைய வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவேன். என்னை நம்பாதவர்களால் நான் நொறுங்க மாட்டேன். என்னை அன்பில்லாமல் பயன்படுத்தினவர்களால் நான் அழிய மாட்டேன். நான் என்னைக்கே அன்பு கொடுப்பதாலேயே நான் மீண்டும் உயிர் பெறுவேன். நீ இப்போ உள்ளத்திலும் கைகளிலும் ஒரு வெற்றிடத்தை உணரலாம். அது காலியான இடம் இல்லை. அது வரப்போகும் நல்லதற்கான இடம். ஒரு வீடு புதிதாக படைக்கப்படும் முன் பழைய சுவர் இடிக்கப்படும் மாதிரி உன் வாழ்க்கை பழைய காயங்களை அகட்டி இடம் விட்டு கொண்டிருக்கிறது. அந்த இடம் நிரப்பப்படும். அந்த இடத்தில் செல்வமும் சிம்மாசனமும் அமைதியும் நித்தமும் அமரும். இந்த இரவு உன் இருட்டு அல்ல, உன் விதியின் இரைச்சல் இல்லாத காலை. நீ தூங்க போகும் போது உன் வாழ்க்கை விழித்திருக்கிறது. உன் மனம் ஓய்ந்தாலும் உன் விதி வேலை செய்து கொண்டிருக்கும். உன் மூச்சில் அதிர்ஷ்டத்தின் வாசல் திறக்கப்படும். உன் விழியில் பிரகாசம் துளிர்க்கும். நீ நாளை எழும்பும் போது நீ ஒளியுடன் இருப்பாய். நம்பிக்கையை பற்றிக்கொள் என் தங்கமே. கைவிடாமல் நட. முன் செல்லும் ஒவ்வொரு அடியும் அதிர்ஷ்டத்தை கூட்டிக் கொண்டு வரும். நீ இப்போ எழும் பொழுது உன்னோட வாழ்க்கை உன்னோட கையில் இருப்பது போல உணருவாய். உனக்கு அது சாத்தியம். உனக்கு அது உரிமை. உனக்கு அது விதி. உன் நேரம் வந்துவிட்டது. நாளை உன்னை வரவேற்க காத்திருக்கிறது.